Church Bell, Basel Mission, Bible Translation Part Tamil to English, Part fourteen, four hundred and seventeen. நற்செய்தியின் திறவுகோல். நல்ல நிலம் நல்ல பலனை கொடுக்கும். நற்செய்தி லூக்கா நற்செய்தி அதிகாரம் எட்டு, வசனங்கள் நான்கு முதல் பதினைந்து. விதைப்பவரின் உவமை மக்கள் கடவுளுடைய வார்த்தையை எவ்வாறு கேட்டு அதை பின்பற்றுகிறார்கள் என்பதை குறிக்க இந்த உவமை வருகிறது. இயேசு சொல்லும் இந்த உவமை மிக மிக ஆழமான கருத்தை வெளிப்படுத்துகிறது. எல்லாரும் அதை ஒரே மாதிரியாக கேட்டு இறைவார்த்தையை கேட்டு நடக்கவில்லை என்பதை இந்த உவமை எடுத்துக்காட்டுகிறது. சில இதயங்கள் கடினமானது, சில இதயங்கள் பாறை போன்றது, சில நிலங்கள் முட்கள் நிறைந்த மண் போன்றது. வளமான நிலம் போன்றவை ஏராளமான கனிகளை உற்பத்தி செய்கின்றன. கேட்போர் கடவுளின் செய்தியை தங்கள் சொந்தமாக ஏற்றுக்கொண்டு தன்மையை ஆராய்ந்து விசுவாசத்தின் விதையாக முழுமையாக வளர வேண்டிய நல்ல வளமான நிலமாக இருக்க பாடுபட ஊக்குவிக்கிறது. நல்ல நிலம் மகசூல் விளைச்சலை அதிகமாக காட்டுகிறது. இயேசு கூறும் உவமையில் விதைப்பவர் யார் என்ற கேள்வியை கேட்டு பார்த்தால் அது அவர் நம்மை படைத்த கடவுள். அவர் நம் அனைவருக்கும் அனைத்தும் உருவாக்கி அனைவரின் தேவைகளை உணர்ந்து அளவுக்கு மீறி உலகெங்கும் பரவலாக அளித்துள்ளார். நாம் செய்யும் ஒவ்வொரு காரியமும் செயலும் அவரை மகிமைப்படுத்த வேண்டும். நல்ல நிலம் நல்ல கனிகளை நிரம்ப தருவது போல நாமும் நம் தந்தையான கடவுளுக்கு பிரியமுள்ள நல்ல பிள்ளைகளாய் வாழ்வதே நாம் அவரின் மகிழ்ச்சிக்கு உரியவர்களாகிறோம். இப்போது அந்த நற்செய்தியாளர் என்னவாறு அவர் எழுதியிருக்கிறார் என்று பார்ப்போம். மிக கவனமுடன் கேளுங்கள். இதற்குண்டான ஆங்கில பகுதியை அடுத்த வீடியோவில் நானூற்றி பதினெட்டில் கொடுத்திருக்கிறோம். நன்றாக கவனமுடன் கேட்டு பயன்பெறுங்கள். இது மிகவும் முக்கியமான பகுதி. பைபிளில் நாம் எவ்வாறு நல்ல கனிகளை கொடுக்க முடியும், இதை ஒரு உவமையாக கூறிய இயேசு மக்கள் திரளாக எல்லா ஊர்களிலிருந்தும் அவரிடம் கூடி வந்தபோது அவர் உவமை வாயிலாக கூறியது. இது லூக்கா நற்செய்தி அதிகாரம் எட்டு நான்கு முதல் பதினெட்டு வரை நாம் வாசித்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று கருதுகிறோம். உங்களுக்கு விளக்கத்தை நாங்கள் தந்துவிடுவோம். இயேசுவும் அதன் விளக்கத்தை தந்திருக்கிறார். அதையும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவில் தமிழில் பார்ப்போம். அடுத்த வீடியோவில் ஆங்கிலத்தில் பார்ப்போம். இது லூக்கா நற்செய்தி அதிகாரம் எட்டு ஐந்தாம் வசனம். விதைப்பவர் ஒருவர் விதைக்கச் சென்றார். அவர் விதைத்தபோது சில விதைகள் வழியோரம் விழுந்தது. வழியோரம் விழுந்தது மிதிப்பட்டன. வானத்து பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன. வேறு சில விதைகள் பாறை மீது விழுந்தன. அவை முளைத்த பின் ஈரமில்லாததால் கருகி போயின. மற்றும் சில விதைகள் முட்செடிகளின் நடுவிலே விழுந்தன. கூடவே வளர்ந்த முட்செடிகள் அவற்றை நேர்க்க நெருக்கிவிட்டன. இன்னும் சில விதைகளோ நல்ல நிலத்தில் விழுந்தன. அவை வளர்ந்து நூறு மடங்கு விளைச்சலை கொடுத்தன. இவ்வாறு சொன்ன பின் இயேசு கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் என்று உரக்க கூறினார். இந்த உவமையின் பொருள் என்ன என்று அவருடைய சீடர் அவரிடம் கேட்டனர். அதற்கு இயேசு கூறியது, இறையாட்சியின் மறைபொருளை அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது. மற்றவர்களுக்கு எல்லாம் உவமைகள் வாயிலாகவே கூறப்படுகின்றன. எனவே அவர்கள் கண்டும் காண்பதில்லை, கேட்டும் புரிந்து கொள்வதில்லை. இந்த உவமையின் பொருள் இதுவே. விதை இறைவார்த்தை. வழியோரம் விழுந்த விதைகள் அவ்வார்த்தைகளை கேட்பவர்கள் சிலரை குறிக்கும். அவர்கள் நம்பி மீட்பு பெறாதவாறு அலகை வந்து அவ்வார்த்தையை அவர்கள் உள்ளத்திலிருந்து எடுத்து விடுகிறது.
பாறை மீது விழுந்த விதைகள் அவ்வார்த்தையை கேட்கும்போது அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்பவர்களை குறிக்கும். ஆனால் அவர்கள் வேரற்றவர்கள். சிறிது காலம் அவ்வார்த்தையை நம்புவார்கள். சோதனை காலத்தில் நம்பிக்கை விட்டு விடுவார்கள். முட்செடிகளுக்குள் விழுந்த விதைகள் வார்த்தையை கேட்டும் கவலை, செல்வம், வாழ்வில் வரும் இன்பங்கள் போன்றவற்றால் நெருக்கப்பட்டு முதிர்ச்சி அடையாதிருப்பவர்களை குறிக்கும். நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளோ சீரிய நல்ல உள்ளத்தோடு வார்த்தைகளை கேட்டு அதை காத்து மன உறுதியுடன் பலன் தருகிறவர்களை குறிக்கும். எவரும் விளக்கை ஏற்றி அதை ஒரு பாத்திரத்தால் மூடுவதில்லை, கட்டிலின் கீழ் வைப்பதும் இல்லை. மாறாக உள்ளே வருவோருக்கு ஒளி கிடைக்கும்படி அதை விளக்குத்தண்டின் மீது வைப்பர். வெளிப்படாத மறைந்திருப்பது ஒன்றுமில்லை, அறியப்படாமலும் வெளியாகாமலும் ஒளிந்திருப்பது ஒன்றுமில்லை. ஆகையால் நீங்கள் எத்தகைய மனநிலையில் கேட்கிறீர்கள் என்பது பற்றி கவனமாயிருங்கள். உள்ளவருக்கு கொடுக்கப்படும், இல்லாதவரிடம் தமக்கு உண்டென்று அவர் நினைப்பதும் எடுத்து கொள்ளப்படும். இதன் ஆங்கில பகுதியை அடுத்த வீடியோவில் கவனமுடன் கேளுங்கள். அடுத்த வீடியோவில் தருகிறோம். இந்த பகுதியை முதலில் நன்றாக படித்து கொண்டு இதனை நீங்கள் பிரிண்ட் அவுட்டோடு செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் ஆங்கில பகுதிக்கு ஆங்கிலத்தை நீங்கள் சரளமாக பேசுவதற்கு இந்த மாதிரி வசனங்கள் உங்களுக்கு மிக மிக உதவியாக இருக்கும். ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், வெளிநாடுகளில் பேசுவதற்கு முன் பைபிளில் இருக்கிற ஆங்கில பகுதியையும் தமிழ் பகுதியையும் மீண்டும் மீண்டும் வாசித்து தான் நான் இங்கிலீஷ் டீச்சராக போக முடிந்தது என்று நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஒரு முக்கியமான பகுதியாக இருப்பதால் இதை நன்றாக கற்றுக்கொள்ளுங்கள். முதலில் இதை வாசித்து தமிழில் வாசித்துக் கொள்ளுங்கள். இப்போது அடுத்த வீடியோவில் ஆங்கிலத்தில் அதே பகுதியை நாங்கள் ஆங்கிலத்தில் தருகிறோம். கேட்டு உண்மையிலேயே இது உண்மையாக நன்மை பயக்கும் என்பதால் நாங்கள் இதை விவரமாக சொல்கிறோம். இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். நன்றி.